அட என்னய்யா இது, பங்களாதேஷ் பிளேயர் என்னன்னா அவங்க பாட்டுக்கு சவகாசமா கிரவுண்ட்ல நின்று ட்ரெஸ்ஸிங் ரூம்ல உள்ளவங்க கிட்ட கேட்டுட்டு ரிவ்யூ எடுத்துட்டு இருக்காங்க. நீங்களும் அதை பார்த்துட்டு அவுட்டு கொடுக்காம விட்டுருக்கீங்க. இப்படி தாங்க ஐசிசியை cricket ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு பங்களாதேஷ்க்கும் நேபாளுக்கும் மேட்ச் வந்து நடந்துச்சுங்க. இந்த மேட்ச் வந்து பங்களாதேஷ்க்கு ஒரு முக்கியமான மேட்சா வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா இந்த மேட்ச்ல வின் பண்ணாதான் பங்களாதேஷ்னால சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆக முடியும் அப்படின்ற நிலைமை வந்து இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்ல பங்களாதேஷ் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. அறுபத்தொம்போது ரன்னுக்கே ஆறு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த சமயத்துல தான் ஹாசன் சாஹிப்பும் ஜாக்கர் அலியும் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்ப பதினாலாவது ஓவர்ல என்ன ஆச்சுன்னா, ஹாசன் சாஹிப் தாங்க வந்து பேட்டிங் பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பதினாலாவது ஓவர்ல ஒரு பால்ல வந்து எல்பிடபிள்யூ முறையில் அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அம்பையர் வந்து அவுட்டு கொடுத்தாங்க. ஆனா அந்த சமயத்துல நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல இருந்த ஜாக்கர் அலி என்ன பண்ணார்னா, அவர் பாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல உள்ளவங்க கிட்ட வந்து கேட்டு பால் வந்து ஸ்டெம்ப்ல படல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு அவங்க கிட்ட கொடுத்த சிக்னலை வச்சு ரிவ்யூ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹாசன் சாஹிப்ட்ட வந்து சொன்னாருங்க. இதை வந்து கேட்டவுடனே பங்களாதேஷும் வந்து ரிவ்யூ எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரிவ்யூல வந்து செக் பண்ணி பார்க்கும்போது பால் வந்து ஸ்டெம்ப்ல படலை, இது not out தான் அப்படின்னு சொல்லிட்டு அம்பையரும் அவங்க கொடுத்த முடிவு வந்து திரும்ப வாங்கிட்டாங்க. இப்போ இதுக்கு தான் cricket ரசிகர்கள் எல்லாருமே இது என்னையா ஸ்ட்ரீட் cricket மாதிரி வந்திருக்கு, நியாயப்படி DRS எடுக்கணும் அப்படின்னா அதை யார் முடிவு பண்ணணும்? பேட்டிங் பண்ற ரெண்டு பிளேயர்ஸ் தானே வந்து முடிவு பண்ணணும். இவங்க பாட்டுக்கு கிரவுண்ட்ல நின்னுக்குவாங்களா, ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருக்கிற பிளேயர்ஸ் கிட்ட வந்து கேட்பாங்களா, அதுக்கப்புறம் ரிவ்யூ வந்து எடுப்பாங்களா? இப்படியே பண்ணா எல்லா பிளேயர்ஸும் இதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்களே. நான் கையை தூக்குனா நீ வந்து ரிவ்யூ கேளு, இல்லைன்னா நீ ரிவ்யூ கேட்காத, நான் கட்சி பாட்டுறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவங்களுக்குள்ள சிக்னல்ஸை வந்து வச்சு இந்த மாதிரி வந்து அவுட்டுனா மட்டும் ரிவ்யூ எடுக்க விட்டுருவாங்களே, இது வந்து தப்பு இல்லையா? அதனால இந்த விஷயத்துல வந்து ஐசிசி ஏதாவது கவனமா வந்து பார்க்கணும். ஏன்னா ரிவ்யூ எடுக்கிறது டைமுக்குள்ள மட்டும் ரிவ்யூ எடுக்கிறாங்களா அப்படின்றது இல்லாம இந்த ரிவ்யூ எடுக்கிற சமயத்துல அதுக்கு முன்னாடி பிளேயர்ஸ் வந்து என்னெல்லாம் பண்றாங்க, வெளியே இருக்கவங்க கூட வந்து ஏதாவது சிக்னல் முறையில வந்து பேசுறாங்களா இல்லையா அப்படின்றத செக் பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. ஆனா உண்மையிலே இந்த மாதிரி விஷயத்த பங்களாதேஷ் மாதிரி டீம் பண்றதாங்க ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் Cricket ல மிகப்பெரிய ரூல்ஸ் ராமானுஜமா வந்திருப்பாங்க. ஓடிஐ வேர்ல்டு கப்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். பாவம் ஆங்கிலோ மேத்யூஸ் இருந்துட்டு அவரோட ஹெல்மெட் உடஞ்சனாலதான் வந்து லேட்டா வந்து வந்தாரு. ஆனா அந்த சமயத்துல லேட்டா வந்துட்டீங்களே, டைமுக்குள்ள வரல, டைம் அவுட் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து டைம் அவுட் கொடுத்து வந்து அனுப்பிட்டாங்க. அந்த ஒரு விஷயத்தை எத்தனையோ பேர் விமர்சனம் பண்ணாங்க. ஆனா அப்ப பங்களாதேஷ் பிளேயர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ரூல்ஸை தானே வந்து ஃபாலோ பண்ணோம், இப்படி ஒரு ரூல் வந்து ஐசிசில வந்து இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது ரூல்ஸை ஃபாலோ பண்ணா எங்களையே விமர்சனம் பண்ணீங்கன்னு சொல்லி வாய்க்கிலேயே வந்து பேசினாங்க. அப்ப இது மட்டும் ஐசிசி ரூல்ல மீதுற மாதிரி மீறுற மாதிரி இல்லையாப்பா? நீங்க வந்து கிரவுண்ட்ல இருந்துகிட்டு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் ரூம்ல உள்ளவங்க கிட்ட வந்து சிக்னல் கேட்கலாமா? நீங்க மொதல் ரூல்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி பங்களாதேஷை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பங்களாதேஷ் பண்ண இந்த மட்டமான செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.